கடவுளின் பேரருளால் இந்த ஞான உரையை அற்புதமாக உரையாற்றுவதற்கு உதவுகின்ற மயூரி டிவியும் MAYILOSAI என்னும் ஒரு சேனலும் இணைந்து நடத்துகின்ற இந்த நிறுவனத்தாருக்கு எனது வாழ்த்துக்களும் எனது நன்றியும் பூரண ஆசிகளும் எப்பொழுதும் உரித்ததாகும். இந்த ஞான உரையை பற்றி நாம் இப்பொழுது சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஞானம் என்பது மனிதன் தன் அறிவை கடந்து முதிர்ந்த ஒரு நிலையை, முதிர்ந்தது என்றால் முதிர்ந்த அறிவு என்றும் சொல்லலாம், தன் சரீரத்துக்கு மாறுபட்ட நிலையில் ஆத்மாவை உணர்ந்து கொள்ளுகின்ற பக்குவத்துக்கு பெயர் ஞானம் என்பது ஆகும். சரீரத்துக்கு குலம் கோத்திரம் உண்டு, ஆனால் ஆத்மாவுக்கு குலம் இல்லை, கோத்திரம் இல்லை. இந்த ஆன்மாவை அறிகின்ற பொழுதுதான் எந்த ஜீவராசிகளும் இறைவனை அடையும் என்பதுதான் ஞானிகளுடைய விளக்க உரைகள். அந்த ஆன்மாவை அறிவது எப்படி என்பதற்கு பல யுக்திகளான முறைகள் இப்பொழுது இந்த உலகில் விளங்கி வருகின்றன. அவைகளில் யோகம், தியானம், பக்தி இவைகளெல்லாம் இறைவனை அடைவதற்காக மனிதன் செயல்பட்டு வருகின்ற நடைமுறை ஒழுக்கங்கள் ஆகும். இந்த நிலைகளில் பக்குவப்படுகின்ற பொழுதுதான் ஞானத்தை அடைகிறான். அந்த ஞானத்தின் வாயிலாகத்தான் இறை சக்தி என்பதை மனிதன் புரிந்து கொள்கிறான். அந்த இறை சக்தி என்பதை புரிந்து கொள்கின்ற பிறகுதான் அவன் மனிதனில் ஒரு நிலைகளை கடந்து தெய்வத்தில் ஒரு பாதியாய் விளங்குகிறான். அப்படிப்பட்ட மகான்கள், சித்தர்கள், யோகியர்கள் நமது நாட்டில் அதிக பேர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். சரீரமற்று இன்னும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். சரீரம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டு இருப்பது ஞானிகளுடைய ஆன்மாக்கள். உயர்ந்த தன்மையுடன் பக்தன் ஒருவன் பிரார்த்தனை செய்கிற பொழுது அவனுடைய பிரார்த்தனைக்கு அந்த ஆன்மாக்கள் காட்சி கொடுக்கின்றன, பலன் கொடுக்கின்றன. அந்த பலன்கள் நிறைந்த வழிபாடுகளுக்கு பெயர்தான் சித்தர்கள் வழிபாடு என்பது ஆகும்.
நமது நாட்டில் வாழ்ந்த சில ஞானிகளுடைய வரலாற்றுகளை மக்களுக்கு எடுத்துரைத்து அதன் மூலமாக மக்கள் தன் மனதையும் அறிவையும் புரிந்து ஞானத்தை புரிந்து கொள்வதற்கும் அடைவதற்கும் இந்த உரையாடல்கள் விளக்கமாகவும் உதவியாகவும் இருக்கும் என்ற ஒரு அடிப்படையில் தான் இந்த ஞான உரை என்பதை நான் உரையாற்ற வந்திருக்கிறேன். ஒரு சம்பவத்தை உங்களுக்கு நான் ஆனந்தமாக உரைக்கிறேன். ஒரு துறவி ஒருவர் ஒரு ஊரின் எல்லையிலே இயற்கை நிறைந்த ஒரு இடத்தில் ஒரு ஆசிரமத்தை அமைத்து இருந்தார். அந்த ஆசிரமத்திற்கு பல பக்தர்கள் செல்வார்கள், சுவாமியினுடைய ஆசியை பெறுவார்கள். அந்த துறவி அவர்களுடைய பிரார்த்தனையாலும் ஆசியாலும் பல மக்களுடைய துன்பங்களெல்லாம் தீர்த்து வந்து கொண்டிருந்தன. அதற்கு அவருக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம் என்றுதான் அந்த துறவி கருதினாரே தவிர அதை ஆணவமாகவோ அதை நாம் தான் கடவுள் என்ற ஒரு உணர்ச்சி பிளம்பான வார்த்தையவோ அவர் இந்த உலகுக்கு சொல்லவில்லை. அவர் நிஷ்கலமாக மிக அமைதியாகவே தான் இருந்து கொண்டிருந்தார். அவருடைய காலத்தில் ஒரு சிற்றரசன் ஒருவர், ஒரு சிறந்த பக்தன். அவர் தினமும் அந்த துறவியை போய் காலையில் செல்வார், குதிரையில் போவார். ஆசிரமத்து வாசலிலே குதிரையில் இருந்து இறங்கி சுவாமியினுடைய திருப்பாதங்களை கண்ணில் ஒற்றி கொண்டு அவருடன் நல்வாக்கு கேட்டு பூரண ஆசியுடன் திரும்பி மீண்டும் வந்து தன்னுடைய அரண்மனையை அடைவார். அப்பொழுது நாட்டு மக்களுக்கு தேவையான அற்புதமான கட்டளைகளை, சேவைகளை அவர் செயல்பட்டு கொண்டிருப்பார். இப்படி இந்த சிற்றரசன் ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்து கடமைகளை முடித்துவிட்டு குதிரையில் சென்று துறவியை பார்க்க, ஆசீர்வாதம் வாங்க, அரண்மனைக்கு வர, இப்படி நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் அந்த அரசன் குதிரையில் போய்கிட்டு இருக்கிறார். அந்த ஆசிரமத்துக்கும் அரண்மனைக்கும் இடைப்பட்ட ஒரு பகுதியில் ஒரு விறகு கடை இருந்தது. எப்பொழுதுமே இந்த விறகு கடை இருக்கு. அந்த விறகு கடை உரிமையாளர் அரசனை பார்த்து வணக்கம் அண்ணா என்று ஒரு வார்த்தையை சொல்வார். இவரும் வணக்கம் போல் வணக்கப்பா என்று மகிழ்ச்சியாக சொல்வார். ஆனால் ஒரு நாள் இந்த சிற்றரசன் துறவியை காண செல்லுகிற பொழுது அந்த விறகு கடைக்காரர் வணக்கம் அண்ணா என்று சொன்னார். அரசனுக்கு அந்த விறகு கடைக்காரருக்கு மன தெளிவோடு வணக்கம் சொல்ல மனம் வரவில்லை. அவருடைய உள்ளத்திலே ஒரு சஞ்சலம் ஏற்பட்டது.
உடனே சுவாமி பார்க்க செல்லும் பொழுது இப்படி ஒரு நிகழ்வு இருக்கிறதே, மனம் சஞ்சலமடைந்திருக்கிறதே, ஏனென்று தெரியவில்லையே என்று உள்ளத்தில் குழம்பிக் கொண்டு ஆசிரமத்தின் வாசலில் குதிரையை வழக்கம் போல் கட்டிவிட்டு இறங்கி உள்ளே செல்லுகிற பொழுது சுவாமி அவர்கள், வா மன்னவா, இன்று உன்னுடைய உள்ளம் மிகவும் சஞ்சலமடைந்திருக்கிறதே, நீ பரிபூரண நிம்மதியுடன் வரவில்லையப்பா, என்ன என்று கேட்டார். சுவாமி, ஒவ்வொரு நாள் நான் வருகின்ற பொழுதும் இந்த விறகு கடைக்காரர் என்னை பார்த்து வணக்கம் செலுத்துவார். நான் மிகவும் மனமகிழ்ச்சியுடன் அவருக்கு வணக்கம் சொல்வேன். ஆனால் இன்று அவர் எனக்கு வணக்கம் செலுத்துகிற பொழுதோ என்னால் அவருக்கு மகிழ்ச்சியுடன் திருப்பி வணக்கம் செலுத்த முடியவில்லை. ஆனால் ஏதோ என் உள்ளத்தின் அடிப்பகுதியிலே ஒரு சஞ்சல அலைகள் எனக்கு தோன்றிவிட்டன. நான் இப்பொழுது சிறிது நிம்மதி கலங்கியிருக்கிறேன் என்று சொன்னார். உடனே சுவாமி அவர்கள், சரி மகனே, நாளை வருகிற பொழுது நீ தெளிவாகி விடுவாய், சென்று வா என்று கேட்டார். உடனே அரசன் சாமியிடம் ஆசி வாங்கி கொண்டு அரண்மனைக்கு சென்றார். மறுநாள் காலையிலும் வழக்கம் போலவே அரசன் குதிரையில் வந்தார். உடனே விறகு கடைக்காரர் வந்து வணக்கம் அண்ணா என்று சொன்னார். அரசனும் வணக்கம்ப்பா, நல்லா இருக்கியா என்று மிக மன மகிழ்ச்சியுடனே கூறினார். உடனே ஆசிரமத்துக்கு மன்னன் செல்ல குதிரையை வாசலில் அவிழ்த்து போட்டு சுவாமியை பார்க்கிறதுக்கு சென்றார். என்னப்பா சந்தோஷமா வந்திருக்கிறியா அப்படின்னு கேட்டார் துறவி. ஆமா சாமி. சாமி, நேற்று எனக்கு சஞ்சலம் ஏற்பட என்ன காரணம் என்று கேட்டார். உடனே சுவாமி அவர்கள் சொன்னார், விறகு கடைக்காரரிடம் விலை போகாமல் பல சந்தன மரங்கள் இருந்தன. அவைகளெல்லாம் அவருடைய மனதுக்கு ஒரு சுமையா இருந்துச்சு என்று மூடி மறைத்து சொன்னார். உடனே அரசன், அவருடைய சந்தன மரங்கள் விலை போகாததுக்கும் என் உள்ளத்தில் சஞ்சலம் ஏற்படுவதற்கும் என்ன சாமி காரணம் என்று கேட்டார். உடனே சுவாமி சொன்னார், அப்பா, யாராவது ஊரில் தவறிவிட்டால் அவர்களுடைய சரீரத்தை அஸ்தியாக்குவதற்காக உறவினர்கள் சந்தனக்கட்டையை எடுத்துக்கொண்டு அஸ்தி செய்வதற்காக நெருப்பிலிட போவார்கள். அப்பொழுது உடனே நீண்ட நாட்கள் அப்படி ஒரு சம்பவம் நடக்காமல் சந்தன மரங்கள் விலை போகாமல் தன்னுடைய விறகு கடையிலேயே இருந்து விட்டன. அரசனை பார்த்தவுடன் அந்த விறகு கடைக்காரருக்கு ஏற்பட்ட ஒரு உணர்வு என்னன்னா, மன்னனுக்கு ஊர் உலகமெல்லாம் வேண்டியவர்கள், மன்னன் மட்டும் தவறிவிட்டால் இந்த சந்தன மரங்களெல்லாம் எல்லா மக்களும் வாங்கி சென்று அவனுடைய அஸ்தியை கரைக்க பஸ்மமாக்க பயன்பட்டு விடுமே என்ற ஒரு தீய எண்ணம் அந்த விறகு கடைக்காரருடைய உள்ளத்தில் இருந்தன.
என்று சொன்னார். சரி, அவன் உள்ளத்தில் அப்படி ஏற்படுறதுக்கு என் உள்ளம் ஏன் சாமி வருத்தப்பட்டது அப்படின்னு கேட்டால், அதுக்கு துறவி சொன்னார், அவனுடைய உள்ளத்தின் பிரதிபலிப்பு உன் உள்ளுணர்வை தொட்டுவிட்டது. அவனுடைய வார்த்தையிலேயே உன்னுடைய மனம் உன்னை அறியாமல் அந்த உண்மையை புரிந்து கொண்டு வருத்தமடைய இருந்தது. இதுதான் உண்மையானதாகும். ஆகையினால் உன் உள்ளத்தையும் உன் அறிவையும் நீ புரிந்து வந்தாலே பிற மனிதனுடைய உள்ளத்தையும் புரிந்து கொள்ளலாம், இந்த உலகில் நடக்கிற விஷயத்தையும் தெரிந்து கொள்ளலாம். ஆகையினால் உன்னை நீ அறிந்து விட்டால் இந்த உலக ஞானத்தை அறிந்து கொள்ளலாம் என்ற ஒரு தத்துவத்தை கூறி முடித்தார்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.